ஒரு உலக்கு சாப்பாட்டு அரிசி, கால் உலக்கு துவரம்பருப்பு, ரெண்டுத்தையும் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். நல்லா களைஞ்சி ஊற வைக்கலாம்.
ஹாய், வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த recipe பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போ பார்த்தாலும் எங்களோட நாஞ்சில் சமையலாக செஞ்சுட்டு இருந்தேன்ல, இன்னைக்கு கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் பார்க்க போறீங்க. இது ரொம்ப நாளாக நானும் செஞ்சு பார்க்கணுன்னு நினச்சிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாளைக்கு செஞ்சேன் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, நல்ல ஒரு சாப்பாடாகவும் இருந்தது. நான் இப்போ செஞ்ச மாதிரியே காம்பினேஷனாக செஞ்சிங்கன்னா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் குழம்பு காய் கூட்டு இப்படியே செஞ்சுட்ருக்கோம்ல, ஒரு சேஞ்சுக்கு இதை மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்.
ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. பத்து இருபது சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் இது மாதிரி க்யூப்ஸாக நறுக்கி போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சாம்பார் தூள் ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, கல் உப்பு. பருப்பும் அரிசியும் எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அரிசி வந்து குழையக்கூடாது, இது நல்லா வெந்து இருக்கணும், அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு அங்கே பாருங்க, நல்லா அழகாக சிகப்பாக இருக்குது. இப்போ இந்த அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பை செக் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அது சரியாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சுருங்க. ஸ்டீம் வர்றதுக்குள்ளால நம்ம இந்த பக்கம் இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிடலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கடுகு, வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் இது மாதிரி ரெண்டு கத்திரிக்காவும் ரெண்டு உருளைக்கிழங்கும் நான் குண்டு குண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷம் இதை மாதிரியே அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரம் எப்படியோ அதுக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப காரமான மிளகாத்தூள், நான் அரை ஸ்பூன் தான் போடுறேன். தூள் உப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு கால் கப்பு தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வரணும். வந்துருச்சு பாருங்கள். அது ஆறி திறக்கிறதுக்குள்ளால அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். ஆறிடுச்சு, திறந்துடலாம். இங்கே பாருங்க, சூப்பராக வெந்திருக்குது. இந்த மிளகு ஜீரகம் தட்டினதை போட்டுடலாம். நாலஞ்சு பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. ஒரு அரை கப்பு தேங்காய் துருவுனதை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி முடிச்சிட்டிங்கன்னா நம்மளோட பருப்பு சாதம் சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அது கூட இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவலை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.